வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன். சிம்ம ராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா, பத்தாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் எட்டாம் வீட்டில் போயிட்டு உச்சமாறார். எப்போவுமே பாவத்துக்கு பாவம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ பத்தாம் பாவாதிபதி எட்டாம் வீட்டிலும், எட்டாம் பாவாதிபதியான குரு பத்தாம் வீட்டிலும் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலம். என்ன ரீசன்னா, இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம். அப்புறம் பத்தாம் வீட்டுக்கு லாபஸ்தானம் எது? எட்டு. அப்போ இதுவும் என்ன ஒரு மாதிரி விபரீதமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கக்கூடிய காலம். அப்போ விபரீதமான unexpected surprises are in store அப்படின்னு சொல்லிடலாம். ஒரு வழியில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரும். அப்போது இதனுடைய ஒரு காலம் பிப்ரவரிலையும் வரலாம், மார்ச்லேயும் வரலாம். தொடர்ந்து ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு க ஒரு ஒரு தன்மையை சொல்கிறது. ஏன்னா சனி அஷ்டமத்துக்கு போகிறார், அப்போ கொஞ்சம் தொல்லைகள்லாம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் அஷ்டமத்துக்கு சனி போகிறது கூட முப்பது மார்ச். அதனால தான் சொன்னால் ரெண்டு மாதம் ரொம்ப ஓப்பன் டு குட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்துக்கலாம், காற்றுள்ளவதை தூற்றிக்கணுங்கிற மாதிரி. அப்போ இது யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு இது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அருமையான காலேஜு, அருமையான கோர்சஸ். பொலிட்டிக்கல் ஃபீல்டில் இருக்கவனுக்கு இல்லை ஒரு ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இவங்களுக்கெல்லாம் ஒரு transfer, that's a beautiful transfer, நல்லதாக நடக்கிறது. அப்புறம் வெளிநாட்டில் போய் என்னுடைய தொழிலை நான் ஆரம்பிக்கணும், நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கலாம், அது நடக்கும். அதுக்கப்புறம் எதிர்பாராத இன்னும் சில விஷயங்கள், அதாவது திருமணமாக இருக்கலாம், நல்ல காரியங்களாக இருக்கலாம், லைஃப்பில் சில முக்கியமான திருப்பு முனைகளை நீங்கள் எதிர்நோக்கி இருக்கலாம். இது அனைத்துக்குமே நன்மையை தரக்கூடிய ஒரு காலம். என்ன ஒரு காரணம்னா, எட்டாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் மியூச்சுவலாக பரிவர்த்தனை. அதில் பத்தாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் உச்சத்தில் இருக்கார். அப்போது அன்எக்ஸ்பெக்டட் ஸ்ட்ரோக் ஆஃப் லக் டெஃபினட்டாக நடக்கும். அப்போது மாற்றங்கள் நடக்கிறது. இந்த மாற்றங்களுக்கு I have open mind to accept it, அது இருக்கணும். ஐயோ எனக்கு மாற்றங்களே வேண்டாம்னு சொல்லிட்டீங்கன்னா வராது, அவ்வளோதான். வேணாம், அதை கதவை கதவை தட்டுற லக்ஷ்மியை துரத்தி விட்ட மாதிரி துரத்தி விட்டுறலாம், அது உங்கள் சௌகரியம். ஆனால் லக்ஷ்மி கதவை தட்டுவாளா? தட்டுவாள். சிரிப்பு வரும் உங்களுக்கு, எனக்கே சிரிப்பு தான் வருது சொல்ல போது. ஆனால் இது நடக்கிறது நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் உயர்வுக்கு இந்த இரண்டு மாதங்கள் உத்தரவாதத்தை தருகிறது. சரி, உத்தரவாதம் தருதையா, ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து திரும்ப சனி அஷ்டமத்தில் போயிட்டு ஒரு வழி ஆக்கிடுவார். அவர் என்ன வழி ஆக்குறாருன்னு அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம். இப்போ வரக்கூடிய நன்மை இன்னைக்கு வரதை பாருங்கள், எடுத்துங்க, நன்மைகளை செய்யும். ஏன்னா எப்படியுமே அஷ்டமத்தில் போகிற சனி பிரச்சனைன்னா இப்போ இருக்கிற இடத்துலையும் தான் பிரச்சனை வர போகிறது. அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். வெளிநாடு பிரயாணங்களுக்கான ஒரு ஒரு ஆரம்பமாக இது அமையுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் அமையும். அஷ்டமத்து சனி வெளிநாடு அனுப்புகிற ஆள். அப்படி பார்க்கும்போது அதுக்கான ஒரு ஆரம்ப கட்டம் இதாக இருக்கும்.
விசா கிடைக்கும், அதுக்கான பிளான்ஸ் எல்லாம் உருவாகலாம். ஓகே, இது ஒரு பக்கம். இல்லை இன்னொரு மேஜர் பிளானட் பிளானட்ரி மூமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, தொடர்ந்து பதினோராம் வீட்டிலேயே செவ்வாய் இருக்கிறார். அப்போது லேண்ட் அண்ட் பில்டிங்ஸ் ரொம்ப அதிர்ஷ்டம். அப்போ பில்டர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னு வைங்க, அதில் இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, லேண்டை வாங்கிட்டாங்க, இல்லைன்னா ஃப்ளாட்டை வந்து மொட்டை கோபுரம் மாதிரி கட்டி வச்சுருக்கான், மேலே கட்டுறதுக்கு காசு இல்லை, புக்கிங் இல்லை. ஆனால் இப்போ வரும் அதெல்லாம் உங்களுக்கு புதுசாக நாலு பேர் வந்து புக் பண்ணுவான், அவன் கையில் கேஷ் ஃப்ளோ, உங்கள் ப்ராஜெக்டை நீங்கள் ஃபார்வர்டில் எடுத்துகிட்டு போக முடியும். அதுக்கான ஒரு காலகட்டமும் இப்போ ஓப்பன் அவுட் ஆகுது உங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் there is a overall improvement in all directions. நீங்கள் எந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டியில் இருந்தாலும் சரி, அதுக்கான ஒரு ஓப்பனிங்ஸை தரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். ஏன்னா பதினோராம் வீட்டில் இருக்கிறார் செவ்வாய். புதனும் இவரும் ஏழாம் வீட்டுக்கு போகிறாங்க. ஏழாம் வீட்டுக்கு போகிறதுனால உங்கள் ராசியை உங்கள் ராசினான சூரியன் உங்கள் ராசியை பார்க்குறார், புதனும் பார்த்தார். படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் சில நேரங்களில் உஷ்ணாதிக்க நோய்கள், ஏன்னா சூரியன் உஷ்ணாதிக்கம் மிக்கவர், அதனால் உஷ்ணாதிக்க நோய்கள் தாக்கணும்னா என்ன அர்த்தம்? வயிற்றுல அல்சரஸாக ஆகுதுன்னு அர்த்தம். அல்சரஸாக ஆகுதுன்னா என்ன? அசிடிட்டி. அப்போது ஃபுட்டில் ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப நேரம் பட்டினியும் போடாதீங்க, அதுக்குன்னு சாப்பிடும்போது ரொம்ப ஹாட் சப்ஸ்டன்சஸ் தான் சாப்பிடாதீங்க. ஸோ இதெல்லாம் வயிற்றில் உபாதைகளை ஏற்படுத்தி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதில் கவனமாக இருங்க. மனைவி மனைவி வந்து கொஞ்சம் இம்சை பண்ணுற காலம் தான் இது. அதாவது நீங்கள் ஏதோ நினைப்பீங்க, அவங்க வேறு ஒன்று நினைப்பாங்க, நிறைய ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் ஓடும். பட் இந்த ஆர்குமெண்ட்ஸை மண்டையில் ஏற்றிட்டு தனக்கு தானே பேசின்னு போகாதீங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை அந்த இடத்துலையே ஆஃப் பண்ணி உங்கள் வேலையை தொடர்ந்து செய்யுங்க. ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயம் என்ன சொல்லலாம்னா, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மிகப்பெரிய turning point of your life will definitely take place. இதை ஞாபகத்தில் வச்சுட்டு இயக்கம் நல்லபடியாக செய்யுங்க, நன்மைகளை எதிர்பார்க்கலாம். வணக்கம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.